Hi friends, welcome to Haroma home cooking channel. வாங்க இன்னைக்கு நம்ம மூணு வகையான சாதம் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து அனுப்பலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது என்னெல்லாம் சாதம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் வீடியோலேயே போய் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருவேப்பிலை சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உளுத்தம் பருப்பு போட போகிறோம். ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், தனியா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகா ரெண்டு. இதோட அளவு எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இங்கே வந்து வீடு கட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால சவுண்ட் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் கரெக்டான மெஷர்மெண்ட்டை அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து ரெண்டு காஞ்ச மிளகா நான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மிளகு வந்து ஒரு ஃபுல் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். சீரகமும் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் அரை ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் தனியா ஆட் பண்ண போகிறேன். அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ண போகிறேன். இப்போ இதெல்லாம் வ வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணலாம். இப்போ இது கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இதில் நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். காரம் மட்டும் உங்களோட காரத்துக்கு நீங்கள் தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கருவேப்பிலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அலசி வச்சுருக்கேன். இதை லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப நேரம் வதக்காதீங்க, அப்புறம் கலர் மாறிடும். இப்போ இதில் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பச்சை கலராகவே இருக்கும், அதனால தான். க்ரீன் கலர் நல்லா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்றதுனால இது நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் ரைஸில் வந்து உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். அதனால் மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு நான் இப்போ கடாயில் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு நான் ஆட் பண்ண போகிறேன். கடுகு வந்து பொரியட்டும். கடுகு வந்து நல்லா வெடிச்சிருச்சு. நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் வேர்க்கடலை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வேணும்னா முந்திரி பருப்பு கூட ஆட் பண்ணிக்கோங்க, நான் போடலை. கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்க போகிறேன். காஞ்ச மிளகா நாலு போடுறேன், ஏன்னா காரம் பத்தலை. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ண போகலாம்.
இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு வந்துடும். இப்போ எல்லாம் நல்லா செவந்துடுச்சு. அதனால் நான் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ மிக்சி வாஷ் பண்ணி அந்த தண்ணியை நான் போட்டேன். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப நேரம் வதக்குனிங்கன்னா கலர் மாறிடும். இப்போ நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ சாதாரணமான ஒரு சாதம் தான், நம்ம யூஸ் பண்ணுற சாப்பாட்டு ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா பிரியாணி அரிசி யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை பச்சரிசியும் பச்சரிசியும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மூடிடலாம். பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டு நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு வந்து புதினா சாதம் பண்ண போகிறோம். புதினா வந்து நல்லா ஒரு ஒரு கட்டளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு தேங்காய், நாலஞ்சு பல் பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா வச்சுருக்கேன். கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. சாதம் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இறக்கிட்டு இதே கடாயிலேயே நம்ம புதினா சாதமும் தாளிச்சிடலாம். பாருங்கள், ரைஸ் எவ்வளோ க்ரீன் கலரில் இருக்குது. இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். உளுந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன், ரெண்டே ரெண்டு. ஒரு துண்டு பட்டை, மூணு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வேர்க்கடலை, கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு வந்துடலாம். இது நல்லா செவந்துடுச்சு. இப்போ வந்து நான் புதினா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் தேவையான அளவு கிரேவிக்கு தகுந்த அளவு உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் நான் தேவையான அளவு ரைஸ் ஆட் பண்ண போகிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை மூடிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த ரைஸை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நான் இறக்க போகிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு நான் என்ன சாதம் பண்ண போகிறேன் அப்படின்னா Fried rice தான் பண்ண போகிறேன். இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து இஞ்சி வந்து ஒரு துண்டு நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு வந்து நாலஞ்சு பல், பச்சை மிளகா ஒரு பெரிய பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். இதையெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஆனியன் ஆட் பண்ண போகிறோம். நான் நல்லா ரெண்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தாளில் இருக்க ஆனியனையும் சேர்த்து தான் நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும். அதிக நேரம் வதக்கக்கூடாது. ஃப்ரைட் ரைஸ்க்கு எல்லாமே கொஞ்சம் பாதி வதங்கினாதான் டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு பாதி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் வந்து வதங்கிடுச்சு. நான் கோஸ் வந்து நல்லா ரெண்டு கையளவுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு குடமிளகா நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு பீன்ஸ் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய கேரட்டை நல்லா துருவி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ்க்கு தகுந்த அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு வந்துடலாம். ஹை ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வதக்குங்க, அதுக்கு மேலே வதக்காதீங்க. இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நான் மிளகுத்தூள் ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ காரம் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் இதில் வெங்காயத்தாளும் கொத்தமல்லியும் போட்டு மூடி வைக்க போகிறேன். இப்போ நான் பாத்திரம்லாம் வாஷ் பண்ண போகிறேன். கொஞ்சம் கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். இது அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நான் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிட்டேன். பாருங்கள், ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரைஸ் வந்து வேறு பாத்திரத்துக்கு நான் மாற்றிட்டு இந்த கேஸ் ஸ்டவ்வையும் கொஞ்சம் க்ளீன் பண்ண போகிறேன். இப்போ நான் கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு, சுத்தம் பண்ணிட்டேன். இப்போ ரைஸ் எல்லாம் ரெடியாக தான் இருக்குது. இப்போ இன்னும் யாருக்கும் பசிக்கலை அப்படின்றதுனால இப்போதைக்கு சாப்பிடல. நம்ம ரைஸ் சாப்பிடும்போது பார்க்கலாம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் போய் சாப்பிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேஷனுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you. Bye bye.
Happy birthday to you. Happy birthday to
you. Happy birthday to Jai Akash. Happy birthday to
முகத்தெல்லாம் எடுக்கலையா அவனை?